ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம்.
தினமும் நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சோம் அப்படின்னாவே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கலாம். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டு மணி நேரம் நீங்கள் நைட்டு வந்துட்டு ஒரு மணி நேரம் நம்ம காலையில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு மணி நேரத்துக்கு யோசித்து அதெல்லாமே நம்ம பிளான் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து ரொம்ப ஸ்லோவாக டென்ஷன் இல்லாமல் போகும். இந்த டென்ஷன் ஆகிட்டோம் அப்படின்னாவே எல்லாமே எல்லா வேலைகளுமே சொதப்பும்.
எப்படி நம்ம வந்து எக்ஸாமில் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒன் மார்க்கெலாம் நல்லா தரவு பண்ணுங்க அப்படின்லாம் டீச்சர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா? அது எப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஒன் மார்க்கெல்லாம் கரெக்டாக எழுதிட்டோங்கிற மனசு திருப்தி இருந்தாலே அடுத்தது அடுத்தது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், மைண்டு ரிலீஃபாக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம காலையில் வேலையை நம்ம டென்ஷன் இல்லாமல் பண்ணிட்டோங்கிற ஒரு திருப்தி இருந்தாவே நான் அன்றைக்கி டே ஃபுல்லாகவே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். அதுக்கு வந்துட்டு நம்ம நைட்டு வந்துட்டு ஒரு மணி நேரம் அதுக்குன்னு ஒதுக்கி நம்ம காலையில் என்ன பண்ண போகிறோம், ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு காலையில் ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னாவே அது வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம காலையில் நம்ம எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம யோசித்தோம் அப்படின்னாவே அதுவும் டென்ஷன் எல்லாமே போயிடும். ரொம்ப நேரம் நம்மளுக்கு மீதி இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம், நம்மளோட பிடிச்ச விஷயம் பண்ணலாம், புக்கு படிக்கலாம். ஒ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் பிடிக்கும். புக்கு படிக்கலாம், டெய்லரிங் பண்ணலாம், என்ன வேணால் நம்ம பண்ணலாம். அந்த காலையில் அந்த ரெண்டு மணி நேரம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக போயிடுச்சு அப்படின்னாவே அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அது மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்க வேண்டியது தான். இப்படி செஞ்சோன்னாவே அன்றைக்கி ஃபுல் டேவும் சுறுசுறுப்பாக தான் இருப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மதிய நேரத்தில் வந்துட்டு கண்டிப்பாக சாப்பிட்டோன்னே தூக்கம் வரும் நிறையா பேர்த்துக்கு. இல்லை நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை அப்படிங்கும்போது நம்மளுக்கு அதுவும் ஒரு சோம்பேறித்தனம் மாதிரி ரொம்ப தேவையில்லாத எண்ணங்கள்லாம் மனசுக்குள்ளே வந்துட்டு போகும். ஸோ அதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்துட்டு வெளியில் வாங்கி கொடுப்போம். அதெல்லாம் பண்ணாமல் நம்ம வந்து வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரி ஏதாவது புதுசாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா நான் வந்துட்டு தொட்டாங்குச்சியில் வந்துட்டு ஒரு பவுல் மாதிரி பண்ணினேன். ஸோ இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம மதிய வேலையில் இது மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து மூளையும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும், தூக்கமும் வராது, நல்லாவும் இருக்கும் மைண்டுக்கு. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்மளுக்கு இது ஒன்றும் பெருசாக நம்மளுக்கு ஒன்றும் சந்தோஷம் கொடுக்காதுன்னுலாம் நம்ம நினைக்க முடியாது. வீட்டில் இருக்கிற லேடிஸுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அது வந்து மைண்டை வந்து ஃப்ரீயாக்கும்.
டென்ஷன் இல்லாமல் இருக்கும் நம்மளுக்கு. நானும் அன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியாக போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நான் வந்துட்டு இந்த தொட்டாங்குச்சியில் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக வந்து கீழே கேனோட மூடி வச்சு தான் கம் போட்டு ஒட்டியிருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம என்ன வேணால் ஊற்றிக்கலாம். நான் சும்மா தண்ணி மட்டும் ஊற்றிருக்கேன். நம்மளுக்கு பிடிச்சிருந்தா நம்ம எல்லாமே அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரெண்டிங்காக கூட இதுதான் போகுது. நிறைய ரூபா போட்டு நம்ம வாங்க வேண்டியதில்லை. சும்மா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஃப்ரீ டைமில் நம்ம பண்ணி பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது குழந்தைங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து மிச்சர் தான் செஞ்சு வச்சுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ மாவு போட்டுட்டு உப்பு மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். நான் வேறு எதுவுமே போடவே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நம்ம வந்து இது செஞ்சு வச்சிடலாம். நம்ம வெளியில் வாங்குறதுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிணைஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப லூஸாகவும் ஆகக்கூடாது. அப்படி லூஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம திரும்ப மாவு போட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு புளியறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம சந்தவை நரிக்கிற மாதிரி இடியாப்பம் அச்சில் போடாமல் நூடுல்ஸ் அச்சு மாதிரி ஒன்று இருக்கும் ரொம்ப பெருசாக, அதில் போட்டுக்கலாம். நான் வந்து இடியாப்ப அச்சில் தான் போட்டிருக்கேன். அது வந்து புளிய முடியல அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் பெரிய அச்சில் போட்டுக்கலாம். இதில் வந்துட்டு எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லைன்னா மாவு வந்து நல்லா பிடிச்சிக்கும் இல்லையா. மாவு வந்து ரொம்ப டைட்டாக இல்லாமல் ஓரளவுக்கு லூஸாக பிணைஞ்சிக்கோங்க. ரொம்ப லூஸ் வேணால், ஓரளவுக்கு லூஸாக பிணைஞ்சிக்கிட்டிங்க அப்படின்னா அப்படி தான் நம்ம புளியும் போது கொஞ்சம் கையெல்லாம் வலிக்காமல் இருக்கும். இல்லைன்னா கை வந்து புளியவே முடியாது ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா சூடாக இருக்கணும். நம்ம புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்மளுக்கு இப்படிலாம் செய்யும்போது வீட்டில் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்துட்டு ஐயோ ரொம்ப நேரம் அடுப்பில் நின்று வேலை செய்கிற மாதிரி இருக்குது அப்படிலாம் தோணும். நம்ம மதிய வேலையில் நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு சோம்பேறித்தனமாகவும் இருக்காது, சுறுசுறுப்பாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக கொடுத்தங்கிற ஃபீல் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூந்தி தான் ரெடி பண்ண போகிறோம். பூந்திக்கு நான் அரை கிலோ மாவு போட்டுட்டு மிளகாத்தூள் உப்பு மட்டும்தான் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம மாவு கரைச்சிக்க போகிறோம். எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரு அரை கிலோ தான் போடுறீங்க அப்படின்னா அதுலேயே பாதி பாதியாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து புழிஞ்சிக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ போட்டதுனால இது அரை கிலோ அது அரை கிலோ போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அரிகரண்டி இருந்தாவே போதும். வீட்டில் வச்சுருக்கிற அரிகரண்டி இருந்தாவே போதும். இதில் வந்து சோடா உப்பெல்லாம் போடுவாங்க, நான் எதுவுமே போட கிடையாது. உப்பு மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பூந்தி வந்து நல்லா வரும். அரிகரண்டியில் போட்டு நீங்கள் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா உதிரி உதிரியாகவே விழுந்துடும்.
பூந்தி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு விட்டு எடுத்தோம் அப்படின்னா தான் மிச்சருக்கு செட் ஆகும். கொஞ்சம் பதமாக எடுத்தோம் அப்படின்னா நம்ம லட்டு பிடிக்க தான் சரி வரும். ஸோ அதனால் நல்லா கலர் ஓரளவுக்கு சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். வீட்டில் எந்த வேலை செஞ்சாலுமே நம்மளுக்கு பிடிச்சி நம் நம்ம திருப்திக்காக நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடவே செய்யுங்க. ஏன்னா வேறு யாருமே நம்மளை பாராட்ட போகிறது கிடையாது, இவ்வளோ செஞ்சீங்க அவ்வளோ செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் எதிர்பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் எந்த வேலையுமே செய்ய முடியாது. சொல்கிறவங்க சொல்லட்டும், பிடிச்சிருந்தா சொல்லட்டும், இல்லையா விட்டுருங்க. நம்மளுக்கு பிடிச்சி நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். ஸோ எதிர்பார்ப்புன்னு ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்மளோட மனசில் எப்போவுமே கவலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ யாருக்கிட்டேயும் எந்த பாராட்டையும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நம்ம வந்துட்டு நிறையா பேர்த்த நம்ம வந்து பார்க்குறோம், நம்மள மாதிரி யோசிக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டில் நம்மள மாதிரி பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் நம்ம நிறையா பேர் நம்ம சொல்லி புலம்ப கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது மாதிரி யாருமே நம்மள மாதிரி பேசணும், நம்மக்கிட்ட நாம் வந்து ஒருத்தர்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படியே அவங்களும் நம்மக்கிட்ட பேசணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கையில் கண்டிப்பாக நம்மளோட சந்தோஷத்தை அவங்களுக்கு கொடுக்குறோன்னு தான் அர்த்தம். ஸோ அதனால் வந்துட்டு என்றைக்குமே நம்மளோட சந்தோஷம்னா இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு நான் உயிரோடு இருக்கேன்னா அதுவே என்னோடய சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே நல்லா தான் போகும். ஒருத்தர் நம்ம கிட்ட பேசினா தான் சந்தோஷம் அப்படின்னு நம்மளோட மனசை அவங்கக்கிட்ட கொடுக்குற வரைக்கும் கண்டிப்பாக அந்த சந்தோஷம் நிலையானதும் கிடையாது, நிரந்தரமானது எதுவுமே கிடையாது. நாம் நாம் ஹாப்பியாக இருக்கணும்னா நாம் உயிரோடு இருந்தாலே நம்ம ஹாப்பி தான், அப்படி தான் நம்ம நினச்சிக்கணும். மிச்சரில் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை எல்லாமே வந்து நம்ம வந்து வறுத்து போட்டிருக்கோம், எண்ணெயிலே பொரித்து போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்ககிட்ட இருந்ததுன்னா முந்திரியும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். வெள்ளை அவல் சேர்த்துக்கலாம், அது போக கார்ன் சிப்ஸ் இருக்கும், அதுவும் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் எதுவும் இப்போ என்கிட்ட இல்லாதனால ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சு வச்சுருக்கேன். இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அதெல்லாம் கிடச்சிச்சின்னா நீங்கள் அதுவும் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பூந்தி வந்து நம்ம கொஞ்சம் தான் இது கூட சேர்த்துருக்கோம். மீதி இருக்கிற பூந்தியை வந்துட்டு அதுவும் அதுலேயும் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து மிளகா மிளகாத்தூள், அதுக்கப்புறம் உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம அதையும் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். அது தனியாக இது தனியாக நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். நம்மளுக்கு மைண்ட் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, தேவையில்லாத நெகட்டிவ் தாட்லாம் வருது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு பிடிச்ச டிஷ்ஷு செய்கிறதோ இல்லை புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுறதோ அந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்மளுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும், நம்மளோட மைண்டும் ரொம்ப நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ நான் இப்படி தான் ட்ரை பண்ணுவேன், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.